அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். நம்மளுடைய எண்ணங்கள் நம்மை சுற்றியுள்ள வைப்ரேஷனை, அதாவது அதிர்வலைகளை பொறுத்துத்தான் அமையும். கோயிலுக்கு சென்றால் நாம் தெளிவாக வருவோம், ரொம்ப தெளிச்சியாக வருவோம். ஏன்னா கோயிலில் போய் நம்ம கும்பிட்றவங்க பூராவுமே பாசிட்டிவாக தான் நினச்சி கும்பிடுவோம். இதே இது வேறு இடங்களுக்கு சென்றால் அந்தளவு நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியோடு நம்ம இருக்க மாட்டோம். முகம் சோர்ந்து இருப்போம், களைப்பாக இருப்போம், ஏதாவது ஒரு மன வருத்தத்தோடு வருவோம். இந்த மாதிரிலாம் இருக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மை சுற்றியுள்ள சூழல் தான் காரணம். இதை உணர்த்தும் வண்ணமாக தெரிந்த பாரதத்திலிருந்து தெரியாத ரகசியத்தை நாம் தெரிந்து கொள்வோமா? வாருங்கள். யுதிஷ்டரோடு தெருவில் நடந்து சென்ற துரியோதனனை பற்றி ஏன், எப்படி என்று காண்போம். குருகுலத்தில் படித்து கொண்டிருந்த காலத்தில் யுதிஷ்டர் ஒரு முறை வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது துரியோதனன் அந்த பக்கமாக தேரில் வந்தார். யுதிஷ்டர் நடந்து போவதை பார்த்த துரியோதனனுக்கு மிகுந்த ஆச்சரியம். அரச குலத்தில் பிறந்தவர்கள் ஏன் வீதியில் நடக்க வேண்டும் என்று அவருக்குள் ஒரு எண்ணம். இது பற்றி அவர் யுதிஷ்டரிடம் கேட்டார். அண்ணா, நம்மை போன்றவர்கள் வீதியில் நடக்கலாமா? நமக்குத்தான் ஆடம்பரமாக ஆளுக்கு ஒரு தேர் இருந்தும் நீங்கள் ஏன் நடந்து செல்கிறீர்கள்? இது ஏதேனும் விசேஷம் உண்டா என்றான். யுதிஷ்டர் அவரிடம், தம்பி, நாடாள போகிறவருக்கு ஊர் நிலைமை தெளிவாக தெரிய வேண்டும். தேரில் போனால் வேகமாக போய்விடுவோம். ஒவ்வொரு வீதியாக நடந்தால்தான் நமது நாட்டின் நிலைமையும் மக்களின் மனநிலையையும் நாம் அறிந்து கொள்ள முடியும் என்றான். துரியோதனனுக்கோ உள்ளூர ஒரு பொறாமை எழுந்தது. ஏனன் பொறாமையின் வடிவம் தானே துரியோதனன். நாடாள போவது நான் தான், அப்படி பார்த்தால் நான் அல்லவா வீதியில் நடந்து செல்ல வேண்டும் என்று எண்ணினான். சரி, இவரைப் போல நாமும் நடப்போம் என்று தேரில் இருந்து குதித்தான். மனதுக்குள் குதர்க்கம் இருந்தாலும் அண்ணனுடன் சேர்ந்து நல்லவன் போல் நடந்தான். அண்ணன் கவனித்த விஷயங்களையெல்லாம் இவனும் கவனித்து பார்த்தான். அப்போது வழியில் ஒரு ஆட்டிறைச்சி கடை இருந்தது. கடைக்காரன் ஒரு ஆட்டை அறுத்து தொங்க விட்டு கொண்டிருந்தான். யுதிஷ்டருக்கு அதை பார்க்கவே கஷ்டமாக இருந்தது. இவனது காலில் ஒரு முள்ளு குத்தினால் ஆ என்று அலறுகிறானே, ஆனால் இந்த ஆட்டின் கழுத்தை கத்தி கொண்டு கரகரகர என நறுக்குகிறான். இரக்கம் என்பதே இவன் இதயத்தில் இல்லையா என்று அவனை மனதுக்குள் எண்ணியபடி நடந்தார் யுதிஷ்டர்.
அப்போது அந்த கடைக்காரன் இரண்டு இறைச்சி துண்டுகளை எடுத்தான். தன் கதையின் அதாவது தன் கடையின் கூரையில் எறிந்தான். தேவையற்ற எலும்புகளை அள்ளி வீசினான். தெருவில் நின்ற நாய்களுக்கு அது சாப்பிட ஆரம்பித்தது மகிழ்ச்சியோடு. கூரையில் எரிந்த துண்டுகளை ஏராளமான காகங்கள் கொத்தி தின்றன. இதை பார்த்த யுதிஷ்டர், ஆகா, தவறு செய்துவிட்டோமே, இவனது தொழில் ஆடு அறுப்பது தானே. ஆனால் மிருகங்களின் மீது இவன் இரக்கமல்லாதவனும் அல்ல. காகங்களுக்கும் நாய்களுக்கும் உணவிட்டதன் மூலம் இதற்குரிய பிராயச்சித்தத்தை தேடிக்கொள்வதோடு தர்மத்தையும் பாதுகாக்கிறான். அப்படியானால் இவனை பற்றிய தப்பான எண்ணம் என் மனதில் ஏன் ஏற்பட்டது? நான் கெட்டவனை கூட நல்லவனாக பார்ப்பவனாயிற்றே என்று சிந்தித்தபடி வீடு சென்றான். வீட்டிற்கு சென்றதும் தன் எண்ணத்தை பற்றி பெரியவர்களிடம் கேட்டார். அதற்கு யுதிஷ்டருக்கு பதில் சொன்னார்கள், நீ தனியாக நடந்து சென்றிருந்தால் உனக்கு இந்த கெட்ட எண்ணங்களே வந்திருக்காது. ஆனால் துரியோதனன் கூட வந்ததால் அவனுடைய கெட்ட எண்ணங்கள் காற்றில் பரவி உன்னையும் பாதித்து விட்டது. இதனால் தான் பெரியவர்கள் கூறுகிறோம், துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று. துஷ்டனால் நமக்கு ஆபத்து வருகிறதோ இல்லையோ, அவர்களின் காற்று பட்டாலே நம் குணமும் மிருக நிலைக்கு சற்று நேரமாவது மாறிவிடுவோம் என்று விளக்கம் கொடுத்தார்கள். உண்மைதாங்க, சந்தோஷமாக பேசணுங்க. வாழ்க்கையில் பாசிட்டிவாக இருக்கணும். நம்ம அவங்களோட நம்ம பாருங்களேன், பேசுங்களேன், நமக்கு ஒரு எனர்ஜி வரும். எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்கள குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்கள வஞ்சிக்கிட்டு இருக்கிறது, வஞ்சகமாக பேசுகிறது, இவங்களோட இருந்தோன்னா நம்மளுடைய நல்ல குணமும் மாறிடுங்க. உங்களுடைய வாழ்வானது உங்களின் எண்ணப்படி தாங்க அமையும். நீங்கள் யாரோடு பழகுகிறீர்கள் என்பதை பொறுத்து தாங்க அமையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.